எலெக்ஷன் கமிஷன் வந்து அது எலெக்ஷன் கமிஷனா இல்லை BJP கமிஷனான்னு தெரில. நீங்கள் பீகாரில் வந்து நான் வந்து எஸ்ஐஆர் அமுல்படுத்தி ஆகணும்னு ஒத்த காலில் நின்று 60 லட்சம் ஓட்டை நீக்கிட்டாங்க. சரி, பீகாரில் BJP நிற்கிது, கூட்டணிக்கு எலெக்ஷன் கமிஷன் ஹெல்ப் பண்ணணும், ஓகே. தமிழ்நாட்டில் BJP வந்து வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு மக்கள் கணிப்பு, மக்களே திட்டுறாங்க. அந்த அளவுல தான் இருக்குது. பெரிய ஓட்சோரி நடந்துட்டு இருக்குன்னு ராகுல் காந்தி ஊர் ஊரா போய் அதை வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்காரு. நீ அதுக்கே உன்கிட்ட பதில் இல்லை, அதுக்கு தான் நான் எஸ்ஐஆர் பண்றேன்ட்டு மொக்க காரணத்தை நிற்கிறேன்.
பாஜக ஆளாத மாநிலங்கள் இந்த தேர்தலை சந்திக்க போறாங்க.
ம்.
அந்த மாநிலங்கள் தான் வந்து இன்னைக்கு பாஜகவை எதிர்க்கக்கூடிய படையில முன்னணியில இருக்கிறாங்க.
ஆமா.
அவங்களையும் நம்ம லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பாஜக இந்த நாட்டையே கபலீகரம் பண்றதுக்கான ஒரு இடத்த நோக்கி.
இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர்ன்ற பேர்ல 60 லட்சம் வாக்குகளை வந்து நீக்கிக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவன் யாரை சேர்க்கிறான், யாரை இணைக்கிறான், யாரை வெளியேற்றான் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எஸ், எக்ஸ்போஸ் வெளியில வந்திருக்கு. இவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட்டை ஒரு ஒரு நாட்டுடைய ரூலிங்ல இருந்த, இதுக்கு முன்னாடி ரூலிங்ல இருந்த ஒரு பார்ட்டியுடைய முக்கியமான தலைவர் ஒருத்தர் வந்து வெளி வைக்கிறாரு அப்படின்னா இதன் மீது விசாரணை நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் ஏன் தயங்குது?
ம். ஆமா. ஆமா. Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் நிர்மல், நம்மோட ராம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் நிர்மல். போன முறை நம்ம பேசினது கொஞ்சம் ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஆமா.
ஸோ இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, நேற்று ராகுல் காந்தி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்கிறாரு.
ம்.
வாக்கு திருட்டு தொடர்பாக அந்த ஓட்சோரி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயமா பேசியிருக்காரு. அதை பற்றி பேசினா இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்.
ஓட்சோரியை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து அது எலெக்ஷன் கமிஷனா இல்லை BJP கமிஷனான்னு தெரில. நீங்கள் பீகாரில் வந்து நான் வந்து எஸ்ஐஆர் அமுல்படுத்தி ஆகணும்னு ஒத்த காலில் நின்று 60 லட்சம் ஓட்டை நீக்கிட்டாங்க. சரி, பீகாரில் BJP நிற்கிது, கூட்டணிக்கு எலெக்ஷன் கமிஷன் ஹெல்ப் பண்ணணும், ஓகே. தமிழ்நாட்டில் BJP வந்து வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு மக்கள் கணிப்பு, மக்களே திட்டுறாங்க. அந்த அளவுல தான் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் எஸ்ஐஆர் தமிழ்நாட்டிலே அமுல்படுத்தியே ஆகணும்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கு.
தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் 12 இடங்கள்ல அவங்க, அதாவது அடுத்த எலெக்ஷன் நடக்க போகிற இடங்கள்ல டார்கெட் பண்ணி இந்த விஷயங்கள் நகர்த்திட்டு இருக்காங்க.
ஆமாம். இல்லை, கோர்ட் வந்து டேய் உனக்கு இது உனக்கு ரூல்ஸே இல்லைடா, நீ பண்ணுறதுக்கான உனக்கு ரூல்ஸே இல்லை. கோர்ட்டில் ஒரு பக்கம் இது நீதிபதிகள் கேள்வி கேட்டிருக்க, அதுக்கே உன்னால பதில் சொல்ல முடியல, இல்லை இது யாருக்கும் பாதிப்பு இல்லைன்னு வாதம் பண்ணிட்டு இருக்க வேலையை எலெக்ஷன் கமிஷன் பண்ணிட்டு இருக்கு. அதாவது ஒரு கவர்மெண்ட்டு செய்யணும், அது இல்லாமல் மற்ற எதிர்கட்சிகள் எல்லா கட்சியும் ஓகேவான்னு கேட்கணும், டிஸ்கஷன் ஆக்கணும், அதுக்கப்புறம் தான் இந்த எஸ்ஐஆர் அமல்படுத்தணுமா வேணுமான்ட்டு தான் சொல்லணும். ஒரு பெரிய ஓட்சோரி நடந்துட்டு இருக்குன்னு ராகுல் காந்தி ஊர் ஊரா போய் அதை வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்காரு. நீ அதுக்கே உன்கிட்ட பதில் இல்லை, அதுக்கு தான் நான் எஸ்ஐஆர் பண்றேன்ட்டு மொக்க காரணத்தை இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டு இருக்கு.
அது பிஃபோராக இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் பேசுறது இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
ம்.
இந்த கனெக்டிங் டாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு விஷயங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய தொடர்பை பேசுறது ரொம்ப முக்கியமானது. Read between the lines.
ஆமா.
இதில் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல தேர்தல் ஆணையருடைய நியமனம் அப்படிங்கிறது. தேர்தல் ஆணையரை முதல்ல எப்படி நியமிச்சாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு கமிட்டி இருந்தது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பார், எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், பிரதமர் இருப்பாங்க. இவங்க தான் வந்து எலெக்ஷன் கமிஷனரை வந்து நியமனம் பண்ணுவாங்க. அதாவது பரிந்துரை பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார்.
ம்.
ஆனால் இந்த தேர்தல் தொடர்பான ஒரு புகார்கள் எழ ஆரம்பிக்கும் போது பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த கமிட்டியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு பிரதமர் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு அமைச்சரை ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க.
ம்.
அப்பவே ஒரு பெரிய கேள்வி எழுந்தது, ஏன் வந்து தேர்தல் கமிஷனரை நியமனம் பண்றதுல பாஜக வந்து உச்சநீதிமன்றத்தை, அதாவது ஒரு இப்போ என்ன ஆகும், மெஜாரிட்டி தான் வந்து டிசைட் பண்ண போகுது. பாஜக தொடர்பானவங்க இல்லை ஆளும் தரப்பு தொடர்பானவங்க மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு கமிஷன்ல அவங்க சொல்றவரை தான் வந்து பரிந்துரை பண்ண போறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிற ஒரு சூழ்நிலையில இவங்க எதுக்கு இதுல இவ்வளோ இன்டென்சிவா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் ஒரு காரணமாக இருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி வந்து இதே மாதிரி ஓட்சோரி அப்படின்னு சொல்லி இந்த கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதிகளில் நடந்த விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தார்.
ம்.
இப்போ திரும்பவும் ஹரியானா கிட்ட இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது.
ஆமா.
இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. போன முறை அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, ஹைட்ரஜன் குண்டு இன்னொன்று பெரிய குண்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்.
நேற்று அவர் ரிலீஸ் பண்ணும்போதும் அந்த ஃபைல்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெச் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி அதை அழைச்சிருக்கிறாரு. அவர் சொல்றாரு என்னன்னா, கிட்டத்தட்ட ஹரியானா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா அப்படின்னு பல மாநிலங்கள்ல இந்த பீரியட்ல தேர்தல் கமிஷன் வந்து வாக்காளர்களுடைய வாக்குரிமையை பறிச்சிருக்கு.
ம்.
அட் the same time போலி வாக்குகள் நிறைய பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கிட்டத்தட்ட 8 தொகுதிகளில் மொத்தம் சேர்த்தோம் அப்படின்னா 22,779 வாக்குகள் வந்து காங்கிரஸ் லூஸ் பண்ணியிருக்கு. அதனால வெற்றி வாய்ப்பே பறி போயிருக்கு அப்படிங்கிறார். அதோட அது நம்பர் வந்து ரொம்ப கம்மி, 22,799 அப்படிங்கிறது.
ம்.
ஆனால் ஒவ்வொரு தொகுதிகள்லையும் பாஜக கேண்டிடேட்டுக்கும் காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கும் இடைப்பட்ட அந்த வாக்கு வித்தியாசம்ங்கிறது 1000, 2000 இப்படி தான் டிஃபர் ஆயிருக்கு.
ரொம்ப ரொம்ப சொச்சமா தான் இருக்கு.
சொச்சமானது.
ம்.
இந்த சொச்சமான வாக்குகளை மேனிப்புலேட் பண்ணி அந்த இடத்துல பாஜக ஜெயிச்சிருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறாரு. நேற்று அவர் ரிலீஸ் பண்ணது, இதுக்கு முன்னாடி அவர் சொன்னது வந்து அட்ரஸ் மாறி இருக்கு, பேர் மாறி இருக்கு, அப்பா பேர் மாறி இருக்கு, வீட்டு எண் 0ன்னு இருக்கு, ஒரு வாக்காளர் பல மாநிலங்கள்ல ஓட்டு போட்டிருக்கிறாரு.
ம். 100 ஓட்டு போட்டிருக்காரு.
ஆமா, ஒரே ரூம், ஒரே வீட்டில் வந்து 80 பேர் 100 பேர்னு தங்கியிருந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னெலாம் எக்ஸ்பிரஸ் பண்ண.
ம். ஏபிசிடின்னு பேர்லாம் இருந்திருக்கு.
ஆமா, அது நிறைய மீமெல்லாம் இப்போ கூட வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இப்போ நேற்று அவர் சொன்னதுல ஒரு 2 வாக்குச்சாவடியில ஒரே நபர் கிட்டத்தட்ட 223 வாக்கு போட்டிருக்கிறாரு அப்படின்னு அது எல்லாமே ப்ரூஃபோட.
ம்.
முதல்ல இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து காங்கிரஸ் டேட்டாஸ் கேட்கும்போது எல்லாத்தையும் வந்து ஹார்ட் காப்பியாக கொடுத்தாங்க. Which means வந்து இந்த மாதிரி பேப்பர் மாதிரி கொடுத்தாங்க.
ஓகே.
ஸோ அதை வந்து அது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணுறதுக்கே உங்களுக்கு வந்து பெரிய மேன் பவர் வேணும், ரொம்ப டைம் வேணும்.
ஆமா.
அப்போ வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பியாக கொடுங்க அப்படிங்கும்போது அப்படி நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அப்புறம் பெரிய நெருக்கடிக்கு அப்புறம் இந்த ஷீட்டை அப்படியே ஃபோட்டோ எடுத்து அதை வந்து டிஜிட்டல் காப்பியாக கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அப்பையும் செக் பண்ண முடியாது.
ம்.
அப்போ இதை வந்து ஒரு பெரிய டீம் வச்சு இவங்க வந்து ரிசர்ச் பண்ணி இப்போ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இதுல வந்து நேத்து ஹரியானால அவர் கிளைம் பண்றது என்ன அப்படின்னா, 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
இப்ப 25 லட்சம் வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமானது கிடையாது. கிட்டத்தட்ட பதிவான வாக்குகள்ல 12.5% வாக்குகள் மேனிபுலேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது.
அப்பா! ம். அதாவது 25 லட்சம் வாக்குகளே ஒரு பக்கம் திருட்டு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எஸ்ஆர்ன்ற பேர்ல 60 லட்சம் வாக்குகளை வந்து நீக்கிக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவன் யாரை சேர்க்கிறான், யாரை இணைக்கிறான், யாரை வெளியேற்றான் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எஸ். ம். அப்ப இது இது நீ சொன்ன மாரி, நம்ம முதல்லயே பேசின மாரி இந்த கனெக்டிங் டாட்ஸ் தான்.
ம்.
இதுலயும் தேர்தல் கமிஷன் நேத்தைய பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் என்ன விளக்கம் குடுக்குது அப்படின்னா, இதெல்லாம் நாங்க களைவதற்காக தான் எஸ்ஐஆர் கொண்டு வரோம்.
<laughs>
நீங்க ஏன் வந்து இத தடுக்கிறீங்க அப்படின்னு ராகுல் காந்திய பத்தி கொஸ்டின் ஒரு அபத்தமான கேள்வி எழுப்புறாங்க.
ம்.
இன்னொன்னு அவங்க என்னன்னா, நீங்களா வந்து இத செக் பண்ணியிருக்கலாம்ல.
ம்.
நாங்க வந்து பூத் ஸ்லிப் குடுக்குறோம், எல்லாம் குடுக்குறோம். நீங்க உங்க பூத் கமிட்டிய வச்சு செக் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கறாங்க.
ஏன்டா ஒரு போட்டோ 100 தடவை இருக்கு. அதை செக் பண்ண எலெக்ஷன் கமிஷன் இந்த ராகுல் காந்தி செக் பண்ணணுமா?
எஸ். இல்ல அதான் இப்போ ஒருத்தர் வந்து 4 ஸ்டேட்ல ஓட்டு போடுறாரு அப்படின்னா, ஒரு பூத் கமிட்டில உட்கார்ந்துட்டு அத வந்து சர்ச் பண்றதுங்கிறது இம்பாசிபிளான விஷயம்.
ம். ஆமா.
அப்ப இது எல்லாமே சென்ட்ரலைஸ்டா நடக்கக்கூடிய ஒரு வேலையில, வெறும் பூத் கமிட்டிய பிளேம் பண்றதுல மட்டும் இந்த தேர்தல் ஆணையம் தப்பிச்சு போக பாக்குது.
இல்ல அதான் இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷன் பண்ண வேண்டியதை நீங்க பண்ணுங்க, அவங்க பண்ணுங்க. நாங்க எஸ்ஆர் மட்டும் தான் பண்ணுவோம்னு ஒத்த கால்ல நிக்குது.
இல்ல இவ்வளோ பெரிய எக்ஸ்போஸ் வெளியில வந்திருக்கு. இவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட்ட ஒரு ஒரு நாட்டுடைய ரூலிங்ல இருந்த, இதுக்கு முன்னாடி ரூலிங்ல இருந்த ஒரு பார்ட்டியுடைய முக்கியமான தலைவர் ஒருத்தர் வந்து வெளி வைக்கிறாரு அப்படின்னா, இதன் மீது விசாரணை நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் ஏன் தயங்குது?
ம். ஆமா. ஆமா.
தேர்தல் ஆணையம் ஏன் திரும்ப திரும்ப இது பொய்யானதுன்னு மட்டும் சொல்லுதே தவிர, இதன் மீது ராகுல் காந்தி மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். இல்ல வந்து இது உண்மையாலுமே இல்ல இவர் சொன்ன டேட்டாஸ்லாம் பொய்ன்னு எக்ஸ்போஸ் பண்ணலாம்.
ம்.
பட் எதையுமே செய்யாம வெறுமனே வந்து இவங்க பேசுறது எல்லாமே வந்து எங்க நம்ம மாட்டிப்போமோ அப்படின்ட்டு வார்த்தைகளை ரொம்ப அளந்து பேசுது தேர்தல் ஆணையம்.
கண்டுக்கவே மாட்டிக்கிறாங்க. அதான் இவங்களோட பிரச்சனையா இருக்குது.
இன்னொன்னு நம்ம வந்து முதல்ல சொன்ன மாதிரி தேர்தல் ஆணைய நியமனம் சொன்னோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்ப நடத்திருக்கக்கூடிய எஸ்ஐஆர் சம்பந்தமா பேசியிருக்கிறோம். அதாவது வந்து முதல்ல வாக்குரிமை அப்படிங்கிறது யாரெல்லாம் வந்து சொத்து வச்சிருந்தாங்க, யாரெல்லாம் அரசுக்கு வரி செலுத்துனாங்க அப்படிங்கிறத பொறுத்து வாக்குரிமை அப்படிங்கிறது இருந்தது.
ம்.
இப்போ இந்தியா மாதிரியான பெரிய ஜனநாயக நாட்டுல இது ஜனநாயகம் சொல்லிக்கிறதுக்கான ஒரு அளவீடு என்ன அப்படிங்கிறது எல்லா வாக்காளர்களும் சொத்து இருந்தாலும் இல்லைனாலும் என்ன ஒரு ஏற்றத்தாழ்வு எதையுமே மைண்ட் பண்ணாம எல்லாத்துக்கும் அவங்களுடைய லீடரை அவங்க விரும்புகிற ஒரு பார்ட்டியை ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உச்சபட்ச அதிகாரம் அப்படிங்கிறது வாக்குரிமை அப்படிங்கிறது.
ம்.
இது வந்து இதுல பார்ஷாலிட்டிலாம் இல்லை, ஒன்றும் உனக்கும் ஒரே ஓட்டு எனக்கும் ஒரே ஓட்டு அப்படிங்கிற மாதிரியானது.
ம். ஆமா.
அப்போ இதுல வந்து ஒரு மேனிப்புலேஷன் நடக்குது, அதுவும் வந்து ஒரு ஹியூஜ் நம்பர்ல இவ்வளோ பெரிய மேனிப்புலேஷன் நடக்குது அப்படின்னா இதை வந்து முறையிலேயே கிள்ளி எறிய வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு இருக்கு.
ம்.
அதை தாண்டி நம்மளை வச்சு இப்படி ஒரு கேம் பிளேம் பண்றாங்க அப்படின்னா, இப்படி ஒரு கேம் வந்து பிளே ஆயிட்டு இருக்கு அப்படின்னா இதை கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு எல்லா வாக்காளர்களுக்கும் இருக்கு.
ம். ஆனா இது மக்களுக்கு எந்த அளவுக்கு புரியுன்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இல்ல இதுதான் இந்த இடத்துல தான் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுடைய வேலை இருக்கு.
ம். ம்.
பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ங்கிறது வெறும் ஆட்சி நடத்துறது, வாக்குகள் வாங்குறது மட்டும் இல்லை, மக்களை எஜுகேட் பண்றது.
ஆமா.
நம்ம இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள்ல பேசும்போதும் ஏன் வந்து நம்மளுடைய கேடர்ஸை எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான்.
ம்.
வாக்குரிமை நம்ம கையில இருக்கிறது வரைக்கும் தான் நமக்கான அதிகாரம் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறது.
இந்த ஜனநாயக பூர்வமான விஷயங்கள், ஜனநாயக நாடுன்னு சொல்றதுக்கான எல்லா அளவீடுகளும் வாக்குரிமையோடு சம்மந்தப்பட்டது. இப்ப இதுவே இங்க பிரச்சனையாகுது அப்படின்னா, இந்த நாட்டை ஜனநாயக நாடுன்னு சொல்லிக் கொள்வதற்கான இடம் கூட இல்லாம போயிடும் அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை.
அதான் நம்ம ஜனநாயக நாட்டுல வாழ்றோமா இல்ல ஹிட்லர் ஆட்சியில வாழ்றோமானே தெரியல. நம்மளுடைய மிகப்பெரிய உரிமையே ஓட்டு உரிமை. அந்த ஓட்டு உரிமையை பறிக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்கு. உனக்கு ரூல்ஸே கிடையாது, அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
இன்னைக்கு வந்து இந்த நம்ம பேசிட்டு இருக்க இந்த நாள் வந்து தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் கிட்டத்தட்ட 12 பகுதிகளில், மேற்கு வங்கத்துல வந்து மம்தா பானர்ஜி ஒரு பப்ளிக் ரேலி போயிருக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
கேரளால வந்து இதை எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்த போவதா சொல்லியிருக்காங்க.
ஆமா.
தமிழ்நாடு ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டிருக்காங்க. அவங்களும் சட்ட போராட்டத்தை நோக்கி போறாங்க. பட் வந்து இது ஒரு பப்ளிக் மூவ்மெண்ட்டா மாறாம பெரிய அளவு மக்கள் இதன் மீது கவனத்தை குவிக்காம இந்த பிரச்சனை இதோட நின்று போகும் அப்படின்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றத்துல வந்து நீங்க வழக்கு போடுவீங்களா ராகுல் காந்தி பத்தி கேட்டிருக்காங்க.
ஆமா.
ராகுல் காந்தி அவர் வந்து சர்க்காஸ்டிக்கா சொல்லிட்டு போயிட்டாரு. உச்சநீதிமன்றம் இந்த பிபிடி பிரசன்டேஷனை பார்த்துட்டு இருக்குங்கிறதோட மட்டும் நிப்பாட்டிட்டாரு.
ம்.
உச்சநீதிமன்றம் மட்டும் எல்லாத்துக்கும் தீர்வாகிறாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன முக்கியமான பாயிண்ட் அதுன்னு நான் நினைக்கிறேன். எஸ்ஐஆர் விஷயத்துல இன்னைக்கு வந்து ஒவ்வொரு வீட்லையும் வந்து நம்முடைய அந்த ஃபார்மை தூக்கிட்டு வந்து ஃபில் பண்ற வேண்டிய வேலைகள் பண்றாங்க.
ஆமா.
அந்த அட்ரஸ் சேஞ்ச் ஆயிருந்தாலோ மற்ற விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருந்தாலோ நம்ம வாக்குரிமை பறிபோவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல சர்ச் பண்ண வரும்போது நம்ம ஆளுங்களே இல்லைனாலும் அது ரத்து பண்ணப்படும்னு சொல்றாங்க.
இல்லைன்னா கூட அது ரத்து பண்றதுக்கான இது.
எவ்வளவு பெரிய அநியாயமான விஷயம்.
அப்போ இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இதை ஒரு மாஸ் பப்ளிக் மூவ்மெண்ட்டா மாத்தாம இதோடு இது நிக்கிற மாதிரி தெரியல.
ம். ஆமா.
ஏன்னா தேர்தல் அடுத்து இன்னும் ஒரு 6-7 மாதங்கள்ல வரப்போகுது அப்படிங்கும்போது இதுல மிக தீவிரமாக எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் களத்துக்கு வந்து பேசணும். அதை நம்ம பேச தவறிட்டோம். வெறும் சட்ட போராட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை தாண்டி மக்களை இந்த விஷயத்துல கவனத்தை குவிக்க வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை வந்து இங்க இருக்கக்கூடிய பார்ட்டிஸ் பண்ணியே ஆகணும். அதை பண்ணலன்னா நம்ம வந்து எவ்வளோ பேர் இதனால பாதிக்கப்படுவாங்கன்னு தெரியல.
நேர்
கிட்டத்தட்ட 30% வாக்காளர்கள் இப்போ இருக்கிற கவுண்ட்ல இருந்து கம்மியாவாங்க அப்படின்னு சொல்லி தோழர் பாலகிருஷ்ணன் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார்.
ம். ஓகே.
ஸோ 30%ங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட 2 கோடி 2.5 கோடி பக்கம் வந்துடும்.
ம்.
அந்த அளவு வாக்காளர்கள் போயிட்டாங்க அப்படின்னா அது போறது எந்த அளவு பாஜகவுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறது இந்த மாதிரியான நடந்து முடிந்த விஷயங்கள்ல இருந்து நமக்கு தெரியுது.
ஆமா. நேர்மையா செயல்பட வேண்டிய எலெக்ஷன் கமிஷனே இப்படி இருக்கும்போது நம்ம யார் மேல நம்பிக்கை வைக்கிறதுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ அந்த இடத்துல அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து மக்கள் கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு. நாமளும் இதை புரிஞ்சுக்கிட்டு கேள்வி இடத்துல நாம இருக்க வேண்டும்ன்றது தான்.
கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. எஸ்ஐஆரை ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃபார்ம் வரும்போது அதை ரொம்ப கவனமாக அதை கவனிக்க வேண்டியது இருக்கு.
ஆமா.
இன்னொன்று, இந்த எஸ்ஐஆர் முறையை ரத்து செய்வதற்கு மக்களும் சேர்ந்து குரல் எழுப்பணும் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து அடுத்த தேர்தல் அப்படிங்கிறது வெறும் சாதாரண தேர்தல் இல்லை.
ம்.
அந்த தேர்தல் வந்து என்ன மாதிரியான விளைவுகளை வேணால் அந்த நாட்டில் ஏற்படுத்தலாம்.
ம்.
முக்கியமாக பாஜக ஆளாத மாநிலங்கள் இந்த தேர்தலை சந்திக்க போகிறாங்க.
ம்.
அந்த மாநிலங்கள் தான் வந்து இன்னைக்கு பாஜகவை எதிர்க்கக்கூடிய படையில முன்னணியில் இருக்கிறாங்க.
ஆமா.
அவங்களையும் நம்ம லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பாஜக இந்த நாட்டையே கபலீகரம் பண்றதுக்கான ஒரு இடத்த நோக்கி ரொம்ப வேகமாக போயிடும். அதை வந்து தடுக்க வேண்டியது வாக்காளர்களான நம்மளுடைய கடமையும் கூட. எஸ்ஐஆர்ல இன்னும் கூடுதலான கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியது அரசியல் கட்சிகளோட கடமை. பொறுத்திருந்து பார்ப்போம். டிசம்பர் 4 வரைக்கும் இன்னும் பீரியட் இருக்கு. இதுக்கு இடைப்பட்ட காலங்களில் இந்த ஆல் பார்ட்டி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஃபர்தராக கூட டிஸ்கஸ் பண்ணலாம்.
ம். நன்றி.
Thank you Lenin.